அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு தேவை எப்படியாவது இருந்து கொண்டே இருக்கும். நோய் உள்ளவருக்கு ஆரோக்கியம் என்ற தேவை இருக்கும். ஆரோக்கியமாக இருப்பவருக்கு செல்வம் என்ற தேவை இருக்கும். ஆக நிறைய பணம் வச்சிருப்பாரு, நிறைய செல்வம் வச்சிருப்பாரு. ஆனால் அவருடைய மனைவிக்கு பிள்ளை பாக்கியம் என்ற தேவை இருக்கும். அல்லது சிலர் பல வருடமாக வியாபாரம் செய்வார். ஆனால் அவர் போட்ட முதல்ல கூட எடுத்திருக்க மாட்டார். நிறைய நாள் வியாபாரம் செய்வார். ஆனால் அவருடைய வியாபாரம் முழுக்க நட்டமாக தான் அமையும். அவருக்கு சம்பாத்தியம் அப்படிங்கிற தேவை இருக்கும். சில பெண்களுக்கு சாலிகான ஆணும், சில ஆண்களுக்கு சாலிகான பெண்ணும் கூட கிடைக்காமல் அந்த பெண் ஆண் அப்படிங்கிற அந்த தேவை இருக்கும். சாலிகான பெண் சாலிகான ஆண் அப்படிங்கிற தேவை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் எப்படியாவது இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆக நம்முடைய தேவைகளை எல்லாம் நாம் யாரிடத்தில் கேட்க வேண்டும்? நம்முடைய தேவைகளை மஹ்லூக்கிடம் கேட்காமல் நம்மை படைத்த ஹாலிக்கிடம் மட்டும்தான் நாம் கேட்க வேண்டும். படைப்பினங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, நம்மளை படைச்சவன்கிட்ட தான் கேட்கணும். படைப்பினங்களுக்கு தான் அல்லாஹு தாலா தேவையை வச்சிருக்கானே ஒழிய படைச்சவனுக்கு எந்த ஒரு தேவையுமே இல்லை, எதுவுமே தேவையில்லை. அவனுடைய வேலையே என்னன்னு சொன்னால் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுறது தான். ஆக நம்மளை படைச்ச அல்லாஹ் ஒருவனிடத்துல மட்டும்தான் நாம் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, காலையில் மாலையில் யார் இந்த ஒரு திக்கரை ஓதி அவங்களுடைய தேவைகளை அல்லாவிடத்தில் கேட்குறாங்களோ, அல்லாவிடத்தில் முறையிடுறாங்களோ, அல்லாஹ் தாலா அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தர்றான். எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எல்லா தேவைகளையும் நான் நிறைவேற்றி தர்றேன்னு சொல்கிறான். அதான் அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தினி வ அன்த துத்இம்னி வ அன்த தஸ்கினி வ அன்த துமீதுனி வ அன்த துஹீனி. இந்த திக்கரை யார் காலையில் மாலையில் ஓதி அவங்களுடைய தேவைகளை கேட்குறாங்களோ, எந்த தேவைகளாக இருந்தாலும், பண தேவைகளாக இருந்தாலும் சரி, எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தர்றான். ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய தேவைகளை படைப்பினங்களிடம் கேட்காமல் நம்மை படைத்த இறைவனிடம் இந்த திக்கரை ஓதி நம்முடைய தேவைகளை கேட்டு அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, லைக் செய்யுங்க. மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் எனக்காக அதிகமாக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.